மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் ராசியில நீச்சமடையக்கூடிய கிரகம். ஆனா இப்ப அற்புதங்கள் நிகழ்த்தி தருவதற்கு வருகிறார் குரு பகவான். மிகப்பெரிய சூப்பர் யோகம் யாருக்குன்னா மகர ராசிக்காரங்களுக்கு தான். ஆறாம் இடத்துல குரு வந்த பிறகு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் ஹெல்த் இஷ்யூ கொடுத்திருக்கும். குடும்பத்துல ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கும். இது நாள் வரை உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவமானமோ அசிங்கமோ கெட்ட பேரோ வாழ்க்கையில தாழ்வோ எல்லாமே இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு நிவர்த்தி ஆகும். கணேச சரணம் சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் மகர ராசி என்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் இனிய குரு அதிசார பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். இப்ப நம்ம குரு அதிசார பெயர்ச்சி காலத்துல அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசார பெயர்ச்சி ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகு அதிசார பெயர்ச்சி டிசம்பர் மாசம் மூணாம் தேதி முடிஞ்ச பிறகு சில நாட்கள் கழிச்சு வக்கரம் ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே நமக்கு என்ன பலன் தரப்போகுதுன்னு பார்க்க போறோம். மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் ராசியில நீச்சமடையக்கூடிய கிரகம். ஆனா இப்ப அற்புதங்கள் நிகழ்த்தி தருவதற்கு வருகிறார் குரு பகவான். மிகப்பெரிய சூப்பர் யோகம் யாருக்குன்னா மகர ராசிக்காரங்களுக்கு தான். மகர ராசியில பிறந்தவங்களுக்கு குரு பகவான் மூன்று பன்னிரெண்டுக்கு அதிபதி. நிறைய விரயம் கொடுப்பாரு. ஒரு சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டீங்கன்னா அதை பற்றி சில பிரச்சனைகள் வரும். பயணங்களினால் விரைவுகள் உண்டு, பயணங்களினால் உங்களுக்கு விரயங்கள் உண்டு. அப்படி பல்வேறு பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு இந்த சைனஸ் ப்ராப்ளம், அலர்ஜி கம்ப்ளைண்ட் அதெல்லாம் இருக்கும். அப்படி பல்வேறு பிரச்சனைகள் எல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். ஒரு சொத்து விற்க போனா சொத்தை ஈஸியா விற்க முடியாது, அதுல ஒரு விரயமாகும். இப்படியெல்லாம் பலருக்கு இருக்கும். அந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் வந்து இப்ப என்ன பண்றாருன்னா ஆறாம் இடம்ங்கிற ஸ்தானத்துல உட்கார்ந்திருந்தார். ஆறாம் இடம்ங்கிறது அவ்வளவு திருப்தியான ஸ்தானம் இல்லை, உங்களுக்கே தெரியும். மறைவு ஸ்தானம்னு சொல்றோம். அதுல போய் குரு பகவான் உட்கார்ந்திருந்தார். இப்ப குரு பகவான் அதிசாரத்துல போறாரு. அதிசாரம்னா சூப்பர் ஃபாஸ்ட். அப்படி குரு பகவான் போறாருன்னா என்ன பண்ணுவாரு? ஏழாம் இடத்துல வந்து உட்கார்றாருங்க. ஃபாஸ்டா சும்மா உட்கார்றாரா? உச்சமாக்கிட்டு உட்கார்றாரு. இந்த பட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு கேட்டாங்க பாருங்க. அப்படி எல்லாம் உட்கார்றாரு. நமக்கு அந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல உச்சமா உட்கார்ந்துக்கிட்டு சும்மா போயிடல. மற்ற ராசிக்கெல்லாம் கதை வேற, நமக்கு நேரடியான ஏழாம் பார்வை பார்க்கிறாரு ராசிக்கு. மிக அற்புதமான நேரம். மகர ராசிக்காரங்க குடும்பத்துல ஆறாம் இடத்துல குரு வந்த பிறகு உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தாருக்கோ ஹெல்த் இஷ்யூ கொடுத்துருக்கோம். மகர ராசி மகர லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு குடும்பத்துல ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கும். உண்டா இல்லையா உங்களுக்கு? சிலருக்கு வேலையில ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கும். இப்போ என்னன்னா இந்த குரு ஏழாம் இடத்துக்கு வந்து உட்கார்ந்த பிறகு அதிசார பெயர்ச்சி இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தரப்போகுது. குறிப்பா ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாத யங்ஸ்டர்ஸ்க்கு சூப்பர் நேரம். யாரை கேட்டாலும் நைன்டிஸ் கிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டா கல்யாணம் இல்லைங்கிறான். கல்யாணம் எப்பங்க ஆக பார்க்குற நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் அப்படியே வருத்தப்பட்டு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கல்யாணம் கூடி வரல, கல்யாணம் கூடி வரல. அது வெளிநாடுகள்ல இருக்காங்கன்னா இப்ப யாரும் பொண்ணே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்படிப்பட்ட ஸ்டேஜ். அதுல இப்ப ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நம்முடைய ராசியை பார்ப்பார் பாருங்க. அதனால இது நாள் வரை உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவமானமோ அசிங்கமோ கெட்ட பேரோ வாழ்க்கையில தாழ்வோ எல்லாமே இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு நிவர்த்தி ஆகும். அது ஏழாம் இடத்துல குரு பகவான் சொன்னா உங்களுக்கு பினான்சியலா ஒரு பெரிய உச்சத்தை நீங்க தொட போறீங்க. நல்ல திருமண வாழ்க்கை கூடி வரப்போகுது. திருமணத்துக்கு வரனே அமையலைன்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் நல்ல திருமண வரன் கூடி வரும். சூப்பரா எனக்கு வரன் அமைஞ்சிருச்சுங்க. நல்ல மணமகன் அமைந்தார், நல்ல மணமகள் அமைந்தார், என் வாழ்க்கை மகிழ்ச்சியா போச்சு நீங்க சொல்லத்தான் போறீங்க பாருங்க. அவ்வளவு நல்ல காலம் காத்திருக்கு. ஏழாம் இடத்துல இருந்து கூட குரு உங்களை பார்க்கும்போது திருமண விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்துட்ற. இன்னும் சிலருக்கு என்ன ஆகுது பாருங்க, இந்த குரு பகவானுடைய அமைப்பு நல்ல நண்பர்கள் கிடைக்கிறாங்க. எனக்கு சரியான ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லைங்க, என்ன யார் யாரை நம்பினேன்னு அவ்வளவு பேரும் என்னை ஏமாத்திட்டாங்க. நல்ல நட்பே இல்லைங்கிறவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இப்போ கிடைக்கும். மிகச்சிறந்த நண்பர்களை கண்டுபிடிப்பீங்க. பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பிசினஸ்ல உங்க கூட இருந்த பார்ட்னர் பாதியில அத்து விட்டு போயிட்டாரு. என் பிசினஸ்க்கு ஒரு நல்ல பார்ட்னர் வேணும்னு நினைக்கிறீங்க. சில பேர் புதுசா பிசினஸ் ஆரம்பிச்சு என்னுடைய பிசினஸ் டெவலப் பண்றதுக்கு பார்ட்னர் வேணும்னு நினைக்கிறீங்க. அப்படி நல்ல பார்ட்னர் இப்போ உங்களுக்கு அமைவார். அது மாதிரி எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் நல்ல புகழ் பெறுவீங்க இந்த காலகட்டத்துல. இந்த குரு பகவான் உங்களுடைய லாபத்தை பார்ப்பாரு. பினான்சியலா ஒரு பெரிய லாபத்தை நீங்க அடையாம போக மாட்டீங்க. உங்க மூத்த சகோதரனால பல நன்மைகள் நடக்கும். உங்களுடைய கம்யூனிகேஷன் அது மிகப்பெரிய வெற்றியை பெறும். ஒரு ஃபாரின் போகக்கூடிய யோகம், ஒரு எழுத்து துறையை சேர்ந்தவங்க எழுதக்கூடிய யோகம், அதே மாதிரி உங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடிய யோகம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் கூட இருக்கிறவனால தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும். இப்போ தொந்தரவெல்லாம் நிவர்த்தி ஆகும். நல்ல பயணங்கள் அமையும். ஒரு வியாபார பயணம் பண்றீங்க, அந்த நல்ல வருமானம் வந்து சேரும். இந்த குரு பகவானுடைய பார்வை நீ நினைக்கிற காரியத்திலெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும். அற்புதமான நேரம். குழந்தை பாக்கியம் உண்டாகுதா இல்லையா பாருங்க. கல்யாணம் ஆயிருச்சு, குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்களுக்கு எல்லாம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு காத்திருக்கு. ஆக மகர ராசிக்காரர்கள் மென்மேலும் வெற்றிகளை பெறக்கூடிய அற்புதமான நேரம். இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த சாமியை கும்பிட்டா நன்மைகள் நடக்கும்னா அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு செய்யணும்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாக முடியும். நல்ல செல்வ நிலை, வாழ்க்கையில் உயர்வு அப்படின்னு இந்த அதிசார குரு பெயர்ச்சி பல நன்மைகளை உருவாக்கி தரும். உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அக்டோபர் பதினெட்டில் துவங்கி உங்களுக்கு டிசம்பர் மூணாம் தேதி இந்த அதிசார பெயர்ச்சியுடைய நிறைவு அமைகிறது. அப்ப கிட்டத்தட்ட நமக்கு நாற்பத்தி ஆறு நாட்கள் இந்த அதிசார குரு பெயர்ச்சி நடக்குது. அதிசார குரு பெயர்ச்சினா இப்ப குரு பகவான் இருக்குது, மிதுன ராசியில இருந்துகிட்டு இருக்காரு, நல்ல பொசிஷன்ல இல்ல, மிதுன ராசியில இருக்காரு. அதிலிருந்து அவர் கடக ராசிக்கு போய் உச்சமடைய போகிறார். அப்போ ஒரு கிரகம் உச்சமடைய போவதுனாலே நன்மையை தானே செய்யும். அப்ப கடகராசியில் போய் உச்சமடைய போற குரு பகவான் நமக்கு மிகுந்த நன்மைகளை தருவார் தானே உறுதி. அவர் அங்க உச்சமடைய போறாரு. இது டிசம்பர் மாசம் மூணாம் தேதி வரைக்கும் இந்த உச்சம் இருக்கு, அதாவது அதிசாரம் இருக்கு. அதற்கு பிறகும் குரு பகவான் வக்கரமடைய போறாரு. மார்ச் மாசம் வரைக்கும் குரு பகவானுடைய வக்கரகதி இருக்கு. அப்ப இந்த காலம் எல்லாமே குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி, குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சி அப்படிங்கிறது அக்டோபர் பதினெட்டில் துவங்கி டிசம்பர் மூணு வரைக்கும் அதிசார பெயர்ச்சியும், அதற்கு பிறகு வக்கர பெயர்ச்சி சில நாட்களில் தொடங்குகிறது. அந்த வக்கர பெயர்ச்சி மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கு. அப்ப இந்த குரு பகவான் இந்த காலகட்டங்களில் நமக்கு என்ன நன்மையை தரப்போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் வாழ்க்கையில மிகச்சிறந்த நிதி நிலைமைகள், பங்கு பரிவர்த்தனைகளில் மேன்மை, நல்ல பேங்கிங் செக்டார்ல வேலை, நல்ல எஜுகேஷன் அப்படின்னு பல நன்மைகளை தரக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானை வழிபடணும். அப்ப முதல்ல என்ன பண்ணணும்? கிரகங்களில் மஞ்சள் நிறத்திற்கு அதிபதி குரு பகவான். ஒருத்தர் ஜோதிடத்துல வராங்க, சார் எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு வராங்க. அவங்க பிரச்சனைகளை தீர்க்க பரிகாரம் உண்டா ஜாதகத்துல அப்படிங்கிறதுக்கு குரு பகவானை வச்சுதான் நாங்க கண்டுபிடிக்கிறோம். குரு பகவானுடைய அருளாசி இல்லாம ஒருத்தருக்கு நம்ம பரிகாரமே சொல்ல முடியாது. ஆக குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா உங்களுக்கு நல்ல பரிகாரத்தை சொல்ல முடியுது. ஆக எல்லா வகையிலும் குரு பகவான் தேவை. ஒருத்தர் ஜாதகத்துல குரு இருக்காரு, சூரியன் பாக்குறாருன்னா அது சிவராஜ யோகம் அப்படின்னு பேசுறோம். குருச்சந்திரன் சேர்ந்திருக்கிறாங்களா, கஜகேசரி யோகங்கிறோம் குருச்சந்திரனுடைய தொடர்பை. அப்படி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க.